அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சூரா அன் நபாவுடைய வசனம் 6-10 வரை எப்படி தஜ்வீதோட ஓதலாங்கிறத பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் நஜ்அலில் அர்த மிஹாதா வல்ஜிபால அவ்தாதா وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا. ஓகே, இப்போ நம்ம வந்து சட்டங்கள் பார்க்கலாம். அலம் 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 நஜஅலில் நஜஅலில். இங்கே என்ன ரூல் அப்ளை ஆகுதுன்னா, சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து நூன் வந்திருக்குது. இங்கே வந்து இவ்ஹார் ஷஃபவி அப்படிங்கிற சட்டம் இங்கே அப்ளை ஆகும். இங்கே அந்த சட்டம் அப்ளை ஆகிறனால சுக்குன் பெற்ற மீமை நம்ம நல்லா வெளிப்படுத்தி ஓதணும், கிளியராக ஓதணும், குன்னா செய்யக்கூடாது, மறைச்சி ஓதக்கூடாது. நல்லா அந்த சுக்குன் பெற்ற மீமை நல்லா கிளியராக ஓதணும். ஸோ அலம், அந்த இம், அந்த மீமோட சவுண்ட் நல்லா கிளியராக கேட்கணும். அடுத்து நஜஅலில், இங்கே என்ன ரூல் அப்ளை ஆகுதுன்னா, சுக்குன் பெற்ற ஜீம் வந்திருக்குது. இது என்ன, இது யாரோடைய லெட்டர்னா கல்கலாவுடைய லெட்டர். கல்கலானா நம்ம வந்து அசைச்சு ஓதணும், இல்லைன்னா குலுக்கி ஓதணும்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணுங்கன்னா இந்த எழுத்தை ஜீமை வந்து அசைச்சு ஓதுங்க. ஓகேவா? எப்படி அசைச்சு ஓதணும்னா இதை வந்து லேசாக தான் அசைச்சு ஓதணும். ஏன் அப்படின்னா இந்த சுக்குன் பெற்ற ஜீம் வந்து ஒரு வார்த்தையோட இடையில வந்திருக்குது. இடையில வந்துச்சு அப்படின்னா நம்ம லேசாக தான் அசைச்சு ஓதணும். இதை கல்கலத்துல் சோகரா சோகரான்னு சொல்லுவாங்க. அதனால லேசாக தான் நம்ம அசைச்சு ஓதணும். எப்படி ஓதக்கூடாதுன்னா நஜ் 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 இந்த மாதிரிலாம் ஓதக்கூடாது. அதே மாதிரியா நஜு நஜு இந்த சவுண்டும் வரக்கூடாது. எப்படி ஓதணும்னா நஜு நஜு நஜ் அலில் நஜ் அலில் இந்த மாதிரி தான் ஓதணும். இது பார்த்துக்கிறங்க. அடுத்ததாக நஜ் அலில் அலில்லுன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே இணைப்போம். ஓகேவா? இங்கே வந்து நம்ம இணைப்போம். நஜ் அலில் இணைக்க மட்டும் செய்யணும். இந்த சுக்குன் பெற்ற லேமுக்கு குன்னா செஞ்சு ஓதக்கூடாது. அடுத்து நஜ் அலில் அர்த அர்த.
சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. அதனால் இந்த சுக்குன் பெற்ற ராவை நீங்கள் வல்லினமாக உச்சரிங்க. வல்லினமானா ஒன்றும் இல்லை, நம்மளுடைய வாய் நிறைஞ்ச மாதிரி ஓதணும். அண்ட் நம்மளுடைய நாக்கு இருக்குல்ல, நாக்கோடைய லாஸ்ட் பகுதி மேல் முரசை நோக்கி உயரணும். இப்படி தான் நம்ம வந்து வல்லினமாக ஓதணும். வல்லினமாக ஓதணும் அப்படின்னாலே நம்மளுடைய நாவோடைய லாஸ்ட் பகுதியை மேல் நோக்கி உயர்த்தணும், வாய் நல்லா நிறைஞ்ச மாதிரி உச்சரிக்கணும். ஸோ அதனால் அர்ப இந்த போது வந்து வல்லின எழுத்து. முன்னாடி சொன்ன மாதிரி தான் வல்லின எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நம்மளுடைய நாவுடைய லாஸ்ட் பகுதியை மேல் முரசை நோக்கி உயர்த்தணும். அதனால் நீங்கள் வந்து மேல் முரசை நோக்கி உயர்த்தி சொல்லுங்கள். அர்ப மிஹத. ஓகேவா? மிஹத. இங்கே என்னென்னா அந்த ஹேக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, அதாவது கடா ஜபர் இருக்குது. ஸோ 2 கவுண்ட்ஸ் நீட்டி ஓதுங்க, ரொம்ப நீட்டி ஓதிடாதீங்க. மிஹ இவ்வளோ தூரம் நீட்ட வேணாம். மிஹத இவ்வளோ நீட்டி ஓதுனாலே போதுமானது. அடுத்து இந்த வசனத்தோட இறுதியில் எப்படி முடிஞ்சிருக்குன்னா தாலுக்கு மேலே ஃபத்ஹத்தைன் இருக்குது, அதாவது தோ ஜபர் இருக்குது. தோ ஜபரில் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம நிப்பாட்டும் போது எப்படி நிப்பாட்டணும்னா இந்த அலிஃபை யூஸ் பண்ணணும். ஓகேவா? இந்த அலிஃபை யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த தோ ஜபரில் இருக்கக்கூடிய ஒரு ஜபரை நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு ஜபரை மட்டும் நம்ம வச்சுக்கிறணும். ஓகேவா? ஒரு ஜபரை மட்டும் வச்சுக்கிட்டு மிஹத அப்படின்னு 2 ஹரக்கத் நீட்டி நிப்பாட்டணும். அடுத்ததாக வல் ஜிபால அவுதாதா. இங்கே என்ன நடக்குதுன்னா வல் வல்லுன்னு சொல்லிட்டு நம்ம இணைப்போம். வாவை உச்சரிக்கும் போது உதடுகளை குவிச்சு உச்சரிங்க. வல் ஜிபால வல் ஜிபால. அண்ட் இதை வந்து ரொம்ப ஹெவியாக ஜி ஜி இந்த மாதிரி உச்சரிக்காதீங்க. ஜி ஹெவி லேசாக உச்சரிச்சாலே போதுமானது. ஏன்னா இது வந்து மெல்லின எழுத்து தான், ரொம்ப ஹெவியாக ப்ரொனவுன் பண்ணாதீங்க. அதே மாதிரி இங்கே வந்து கெஸ்ரா இருக்குது, ஜேர் இருக்குது. அப்போ அந்த ஜேர் பெற்ற எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கும் போது நம்மளோட தாடைகளை கீழ் நோக்கி தாழ்த்தணும். அதனால் வல் ஜிபல ஜிபல இந்த மாதிரி நீங்கள் கீழ் நோக்கி தாழ்த்தி சொல்லுங்கள். அப்போனா தான் இந்த லெட்டர் வந்து ஹெவியாக வராது நம்மளுக்கு. இல்லைனா ஹெவியாக ஜி ஜிபால இந்த மாதிரி தான் சவுண்டு வரும். அதையும் பார்த்துக்கிறங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பேக்கு மேலே ஃபத்ஹா இருக்குது. ஃபத்ஹா உள்ள எழுத்தை தொடர்ந்து என்ன வந்திருக்குது? அலிஃப் மத்தா வந்திருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 2 ஹரக்கத்து நீட்டி ஓதணும். ஜிபால ஜிபால இந்த மாதிரி நீட்டி ஓதுங்க. அடுத்து அவுதத. இங்கே பார்த்தோம்னா சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. இங்கே என்ன ரூல் அப்ளை ஆகும்னா சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா அதாவது ஜபர் இருந்துச்சுன்னா இதை வாவ் லீன்னு சொல்லுவோம். வாவ் லீன்னா மென்மையான வாவ்னு அர்த்தம். இந்த வாவை உச்சரிக்கும் போது மென்மையாக தான் உச்சரிக்கணும். எப்படி உச்சரிக்க கூடாதுன்னா அவு அவு அந்த வாவை அப்படியே கவ்வி பிடிக்காம மென்மையாக உச்சரிங்க, மென்மையாக பிடிச்சி ஓதுங்க. அவு த த இந்த மாதிரி மென்மையாக உச்சரிங்க, கவ்வி பிடிக்காதீங்க, கவ்வி பிடிக்கக்கூடாது.
இந்த வாவ்லீனை உச்சரிக்கும் போது நம்மளோட உதடுகள் வந்து ரொம்ப குவியக்கூடாது. வாவ் சொல்லும் போது நம்மளோட உதடுகள் வந்து நல்லா குவியும். ஆனால் இந்த வாவ் லீனை உச்சரிக்கும் போது உதடுகளை அதிக அளவில் குவிக்கக்கூடாது, லேசாக தான் குவிக்கணும். அதையும் கவனத்தில் வச்சுக்கிறங்க. அவு த த, இது தா, இது தா. ஓகேவா? ரெண்டையுமே வந்து தா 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 அப்படின்னு வச்சிடாதீங்க, தா தான்னு வச்சிடாதீங்க. த த த த. அதனால் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே வந்து இந்த வசனத்தோட முடிவு வந்து முடிவில் என்ன இருக்குன்னா ஃபத்ஹத்தைனை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஃபத்ஹத்தைனை கொண்டு ஒரு வசனம் முடியுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நிப்பாட்டணும். எப்படி? அவு த த இந்த மாதிரி நீட்டி நீட்டி நிப்பாட்டுங்க. அடுத்து வஹலக்னாகும் அஸ்வாஜா. இதில் என்ன ரூலிங்னா இந்த ஹா வந்து வல்லின எழுத்து, அதனால் சொல்லும்போது ரொம்ப ஹா இந்த மாதிரி காராதீங்க, இந்த மாதிரி காரக்கூடாது. இப்படி காரனாலும் தப்பு, ரொம்ப லேசாக காரனாலும் தப்பு. ஒரு கரெக்டான லெவலில் காரி ஓதுங்க. இந்த மாதிரி காருனாலே போதுமானது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா காஃப் வந்துருக்கு, காஃபுக்கு மேலே சுக்குன்னு இருக்குது. இது எந்த எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா கல்கலாவுடைய எழுத்து. சரி, இப்போ இது சோராவா குபுராவான்னு கேட்டிங்கன்னா இது எங்கே வந்திருக்குது? கல்கலாவுடைய எழுத்து சுக்குன் பெற்று இருக்குது. சுக்குன் பெற்ற கல்கலாவுடைய எழுத்து எங்கே வந்திருக்குன்னா ஒரு வார்த்தையோடைய இடையில வந்திருக்குது. அப்போ நம்ம எப்படி ஓதணும்? லேசாக தான் அசைச்சு ஓதணும். அதனால் வஹலகு வஹலகு இந்த மாதிரி ஓதுங்க. வஹலக்னாகும் அஸ்வாஜா. இங்கே வந்து கும் கும்னு சொல்லிட்டு நம்ம ஓதுவோம். மீமை கரெக்டாக லேண்ட் பண்ணி ஓதுங்க. நல்லா மீமை நல்லா கிளியராக்கி ஓதுங்க. ஏன்னா சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து என்ன இருக்குது? ஹம்சா வந்திருக்குது. அதனால் இங்கே என்ன சட்டம் அப்ளை ஆகுது? இவ் ஹேர் ஷஃபவி. அதனால் இந்த மீமை நம்ம நல்லா கிளியராக ஓதணும். அடுத்து அஸ்வாஜா. இங்கேயுமே என்ன இருக்குது? இந்த வசனம் வந்து ஃபத்ஹத்தைனை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஃபத்ஹத்தைனை கொண்டு முடிஞ்சதுனால நம்ம எப்படி நிப்பாட்டுவோம்? இரண்டு ஹரக்கத் நீட்டி நிப்பாட்டுவோம். அஸ் வா ஜன்னு இருக்கிறத அஸ் அஸ் வா ஜான் நிப்பாட்டுவோம். ஓகேவா? அடுத்ததாக வஜஅல்னா நௌமகும் சுபாதா. இங்கே பார்த்தீங்கன்னா வஜஅல்னா இதில் என்ன ரூல் இருக்குன்னா சுக்குன் பெற்ற லேமை கிளியராக ஓதுங்க. அடுத்து இங்கே நூன் இருக்கா, நூனுக்கு மேலே ஜபர் இருக்குது, ஜபரை தொடர்ந்து அலிஃப் மத்தா இருக்குது. ஸோ 2 கவுண்ட்ஸ் நீட்டி ஓதுங்க. வஜஅல்னா வஜஅல்னா கிடையாது, நா. ஓகேவா? 2 கவுண்ட்ஸ் நீட்டி ஓதுங்க. அதிகமாக கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதாதீங்க, ஜஸ்ட்டு 2 கவுண்ட்ஸ் மட்டும் நம்ம கொடுக்கணும். அடுத்து நௌம கும், இதில் என்ன ரூல் இருக்குது? சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. அப்போ இது என்னது? வாவ்லீன், மென்மையான வாவ். அதனால் உச்சரிக்கும் போது மென்மையாக உச்சரிக்கணும். உதடுகளை அதிக அளவில் குவிக்கக்கூடாது, கவ்வியும் பிடிக்கக்கூடாது வாவை. ஓகேவா? அதனால் நவ் நௌம கும். ஓகேவா? இந்த மாதிரி ஓதுங்க. அடுத்து இங்கே வந்து நௌமகும் சுபதா சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து சீன் வந்திருக்குது. ஓகேவா? இங்கேயுமே ஹேர் ஷஃபவியோடைய சட்டம் தான் அப்ளை ஆகுது. அதனால சுக்குன் பெற்ற மீமை நல்லா கிளியராக ஓதுங்க. அடுத்ததாக சுபத சீன் இருக்குங்க. ஷுபதான் ஓதிடாதீங்க, இங்கே சீன் தான் இருக்கிறதுனால சுபத இந்த மாதிரி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே வந்து நம்ம சுபா தன்னுன்னு இருக்கும், வக்ஃபு செய்கிறனால சுபாத்தான்னு நம்ம நீட்டி நிப்பாட்டுவோம். 2 ஹரக்கத் நீட்டி நிப்பாட்டுவோம். அடுத்தது வஜஅல்னல் லைல லிபாசா வஜஅல்னல் இங்கே முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சுகுன் பெற்ற லேமை கிளியராக ஓதுங்க. வஜஅல்னல் நல்லுன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே இணைச்சிருவோம். ஓகேவா? வஜஅல் நாலுன்னு ஓதிடக்கூடாது. வஜஅல் நல் நூனை இந்த லேம் கூட சேர்த்து இணைச்சிருவோம். அதனால் நல்லுன்னு தான் சவுண்டு வரும். இந்த அலிஃப் வந்து எப்படி ஆயிரும்? வீழ்த்தப்பட்டுரும். ஓகேவா? அதனால் நல்லுன்னு நம்ம இணைச்சிருவோம். நல் இணைக்க மட்டும் செய்யணும், குன்னா செய்யக்கூடாது இந்த ஷத்தா பெற்ற லேமுக்கு. வஜஅல்னல் லைல லிபாசா இங்கே வந்து லைலன்னு சொல்லணும். அடுத்து லிபாசன்னு இருக்கும், லிபாசான்னு 2 ஹரக்கத் நீட்டி நம்ம நிப்பாட்டணும். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் கேளுங்க.